ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ட்ரெஸ் வந்து மாற்றிட்டா. இப்போ தான் நான் வந்து கொஞ்சம் வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என் தங்கத்துக்கு வந்து பிறந்த நாள், எல்லோரும் விஷ் பண்ணிவிடுங்க மறக்காமல். நிஷிதாவுக்கு பர்த்டே ச விஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி நானாக ரொம்ப நாங்கள் ஒரு பிளான் போட்டால் அது ஒன்று மாதிரி ஆயிடுச்சு. பாவம் குழந்தைக்கு வந்து இன்றைக்கி ஐயப்பன் கோவிலுக்கு போகிறதுனால எந்த ஒரு இதுவுமே சாப்பிட முடியாமல் போயிடுச்சு குழந்தைக்கு. ஆனால் பூஜை பண்ணது அதெல்லாமே நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணது அது எல்லாமே நிஷிதா செலிப்ரேஷன் எல்லாமே பண்ணலாம். நிஷிதாவுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே சொல்லணும், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லு, எனக்கு பிறந்த நாள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு விஷ் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு இருந்தோம் நேற்று, அதையும் அதுக்கப்புறம் நிஷிதாவோட பிறந்த நாள் செலிப்ரேஷன் பார்க்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஐயப்பன் கோவிலுக்கு எல்லாருமே போயிட்டுருக்கோம். பேக் கேமரில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு வியூ. ஆ என்னாச்சு?
எலுமிச்சை பழம். சூரியன் போச்சு.
எங்கட காணோம்?
இன்னும் நல்லா இருக்குது.
இருமா இருமா, நீ பாட்டுக்கு எடுக்காத, இருமா. அந்த பறவையே காணோம்.
வீட்டில் துடிக்குதா?
எல்லாரும் நடந்துட்டு போயிட்டுருக்கோம்.
நடந்து.
கீழே பார்த்து நடு தள்ளிக்கிட்டு.
பார்த்தீங்களா அட்வைஸ்மெண்ட்டு? இந்த பக்கம் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்க. வீடு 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 வீடு. அந்த அப்போல்லாம் இந்த பக்கம் எதுவுமே இல்லை. இந்த பக்கம் தானக்கா? இப்படியா?
ஆ, இது எப்படி ரைட்டா சொன்ன?
சும்மா.
Good good.
Okay friends, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து ஐயப்பன் வந்து கோவில் வச்சுருக்காங்க அங்கே. எப்போவுமே வந்து வான்மதி அக்கா அங்கே போவாங்களாம் வருஷம் வருஷம். அங்கே தான் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே நடந்து போயிட்டுருந்தோம். இதை நேற்று எடுத்த வீடியோ. கோலம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சா, அதை எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஒரு லேவிட் மாதிரி.
அதனால நாங்கள் எல்லாருமே நடந்து போயிட்டே இருந்தோம். நாங்கள் எல்லாருமே நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே கோவில்கிட்ட போயிட்டு நிறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சு. அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியாது. இது வந்து மூணாவது மாடியில் கோவில் இருக்கிற இடத்துல, சாமி இருக்கிற இடத்துல நாங்கள் வந்து நின்றுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இது வந்து ஒரு எப்படின்னா ஃபுல்லாக வந்து லேபிட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது இடம் பேர் வந்து முனீஸ்வர் நகர்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் பூஜை பண்ணுறத வந்து நீங்களே பாருங்கள். எனக்கு உண்மையாகவே ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இது வந்து இந்த ஐயப்பனோட சிலையை வச்சுருக்கிறதே வந்து கோல்டில் தான். இப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து அவங்க பக்தியாக அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க. எல்லா விஷயத்தையுமே வந்து அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஒரு குறை கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பக்தியோட அந்த பொங்கல் வரைக்குமே அவங்க வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து மலைக்கு போய் மாலையை வந்து எடுப்பாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே பார்க்கும்போது. அதுவுமே வந்து நீங்கள் இதில் நோட் பண்ணிக்கிட்டே இருங்க. அவர் எவ்வளோ நீட்டாக கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரமாக அவர் பூஜை பண்ணியிருப்பார். சூப்பராக இருக்கும். இதை வந்து உங்ககிட்ட காமிக்கணுன்றது தான். நிறைய பேருக்கு இந்த வீடியோ பிடிக்காதுன்னு தான் எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம வீடியோ சாமியை பற்றி சொல்கிறோன்னாவே அந்தளவுக்கு வந்து இது பண்ண மாட்டேங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த ஒரு இதுவுமே வந்து பண்ணாதீங்க ப்ளீஸ். இது ரொம்பவே ஸ்பெஷலான வீடியோ. அதனால தான் நான் வந்து இவ்வளோ மும்முரமாக உங்ககிட்ட நான் வந்து சொல்கிறேன். மனசார வேண்டி நம்ம இது பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணுறாருன்ட்டு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதுவும் சாமி அலங்காரம், அந்த பூவில் எவ்வளோ அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இன் நேற்று நைட் நாங்கள் வந்து அங்கே இவ்வளோ நேரத்தில் நாங்கள் வந்து அங்கே பூஜை பண்ணது. அதுக்கப்புறம் வந்து காலையிலேயே நான் வந்து போயிருந்தேன் பூஜை பண்ணுறதுக்கு. சாமிக்கிட்ட அவங்க பூஜை பண்ணியிருந்தாங்க, அதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். அது வந்து நாங்கள் பூ எல்லாமே நைட் வந்து கட்டினோம். அதை என்னால் வீடியோவே எடுக்கலை, சரி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் கம்முனாயிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. லாஸ்ட் டைமில் வந்து அவங்க உதிரி பூ வந்து சாமிக்கிட்ட போடும்போது அந்த பூ எல்லாமே நான் வேண்டும் போதெல்லாம் ஒவ்வொரு பூவாக உதிரும்போது உண்மையாக ரொம்ப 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 ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் எப்போ எல்லாமே கொஞ்சம் வீடியோ எடுக்கிறேனோ அப்போ எல்லாமே அந்த பூ உதிர்ந்துட்டே தான் இருந்துச்சு. நீங்களும் வேணால் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பூ உதிர்ந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு.
இங்கே பாருங்கள், இந்த இடம்தான். இப்போ பாருங்கள், நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் டீப்பாக கவனிங்க. அதில் நான் வேண்டிக்கிட்டு சாமி பூ போடணுன்னு நான் வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பாக அதே மாதிரி தான் விழுந்துச்சு. நீங்கள் பாருங்கள், உத்து பார்த்தாங்கன்னா மட்டும் தான் அது தெரியும். எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா? இது வந்து இன்றைக்கி காலையில் எடுத்தது. நிஷிதாவோட பிறந்த நாள் இல்லைங்களா, அவளுக்கு பூஜை பண்ணி அவள் மாலைலாம் போட்டிருந்தா. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பூ வந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி போனது. ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சி. நான் கொஞ்சம் லேட்டாக தான் போனதுக்கப்புறம் எனக்கு ஆலத்தி எல்லாமே காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் தான் வந்து ஆலத்தி எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாகிடுச்சி. இவன் நிஷிதா பாருங்கள், ஓரத்தில் நிற்கிற இதுதான் அவளோட பர்த்டே ட்ரெஸ்ஸு. நான் காலையிலே வீடியோ எடுக்கணும் மறந்துட்டேன். ஏன்னா காலையிலே வந்து எல்லா வேலையும் நான் சீக்கிரமாக எழுந்திரிச்சு பண்ண முடியல என்னால். இந்த வெயில் காலத்தில் கூட நம்ம என்ன வேணாலும் பண்ணிடலாம். இந்த குளிர் காலத்தில் எந்த ஒரு வேலையுமே வந்து ப்ராப்பராக வந்து செய்ய முடிய மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, அலங்காரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே வந்து ஒரு பத்து கண் தேவைப்படும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சாமிக்கிட்ட போய், அதுவும் சின்ன சின்ன நுணுக்கங்களெல்லாம் நான் அதை நோட் பண்ணுவேன். உங்களுக்கு எது இந்த மாதிரி ஏதாவது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் ஐயப்பனோட ஃபேஸ். எவ்வளோ பக்கத்தில் பார்க்க முடியுது பார்த்தீங்களா? அழகாக இருக்கார். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் போட மறந்துடா. அது கூட பாருங்கள், குட்டி குட்டியாக ஒரு பூ உதிர்ந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி இதுங்கெல்லாம் நானும் வான்மதி அக்கா தான் வந்து நாங்கள் பூ கட்டினதே. ஏன்னா நிஷிதா பிறந்த நாள் அப்படின்றதுனால இப்போ வந்து செலிப்ரேஷன் வந்து பண்ண போகிறோம். இது வந்து நிஷிதாவோட அண்ணன், பெரியம்மா பையன், அவங்க வீட்டில் தான் வந்து கேக்கே வந்து வெட்டிகிட்ருக்கோம். ஐஸ் கேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஹாப்பி பர்த்டே நிஷிதா அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுவும் வந்து அந்த குழந்தைய அந்த கேக் கட் பண்ண விடாமல் ஃபுல்லாக ஸ்ப்ரே அடிச்சுட்டு அந்த மூஞ்சியை நாசம் பண்ணி விட்டாங்க பாவம் குழந்தைய. இங்கே பாருங்களேன், எவ்வளோ ஆசையாக காற்றுக்கிட்டு இருந்துச்சு கேக் வெட்டலான்ட்டு. அதை வந்து ஸ்ப்ரே அடிச்சு விட்டு ஃபுல்லாக நாஸ்தி பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இவன் தான் வச்சு கையில் வச்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டு அண்ணனுங்க ஒரு அக்கா, பெரியம்மா பசங்க. இங்கே பாருங்கள், நானும் வேறு அங்கே இருந்தேன். நல்லா ஸ்ப்ரே போட்டு விட்டுட்டாங்க குழந்தைங்களுக்கு.
எவ்வளோ அழகாக இங்கே பாருங்கள். பார்த்து பாவம் குழந்தைக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதோட நி நி நிப்பாட்டல, அதை விட மோசமாக வந்து தலை முழுக்க மூஞ்சி முழுக்க ஃபுல்லாக அடிச்சு விட்டாங்க. அது வந்து வீடியோவில் வந்து கவர் ஆகலை. எனக்கு வந்து நிஷ்தாவோட அக்கா தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு, காவியா. ஸோ அதனால் அவளையும் சேர்த்து தான் அடித்தாங்க. பாருங்கள் எப்படியெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கான்ட்டு. நான் ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேஷன் எல்லாமே போச்சு. இங்கே பாருங்கள் பாவம் குழந்தைங்க எப்படி போட்டு நாசி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் துணியை எடுத்துகிட்டு வந்து தொலைச்சிட்டு இருந்தோம் நாங்கள் எல்லோரும். அதுக்கப்புறம் ஸ்ப்ரே அடித்து முடிச்சதுக்கப்புறம் தான் கேக் வெட்டி எல்லாருக்கும் வந்து ஊட்டடிச்சு அவளோட பர்த்டே செலிப்ரேஷனை வந்து முடிச்சுக்கிட்டோம். நான் வேலைக்கு போயிட்டு, ஏன்னா இன்றைக்கி வந்து வந்ததே வந்து ஏழே காலுக்கு தான். இன்றைக்கி ரொம்ப வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் லேட்டாகவே வந்து இது பண்ணோம். அவ்வளோ நேரத்துக்கே தான் அவங்க வந்து செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருந்தாங்க.
இங்க வருமானம்
நீங்கள் கண்டிப்பாக அவளுக்கு வந்து விஷ் பண்ணிவிடுங்க. நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவளுக்கு நான் அனுப்புகிறேன். ஸோ அவளுக்கு நிஷிதா அவளோட பேர், நீங்கள் அவளுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இது அவங்களோட பெரியப்பா, நிஷிதாவோட பெரியப்பா. எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சு. ஆனால் அங்கெல்லாம் எவ்வளோ க்யூட்டாக ஊட்டி விட்ற பாருங்க எல்லாருக்குமே. நிஷிதாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்கா பாருங்க. ஸ்ப்ரே அடிச்சுட்டு பாவம் குழந்தைங்களுக்கு வேறு அடிச்சு விட்டாங்க. வீடியோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஓகே, பை பை எல்லாருக்கும்.